சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
எம்மா, ஒரு வழியா எல்லா வேலையும் செய்து முடிக்கிறதுக்குள்ள டங்குவார் வந்துட்டு. பாத்திரத்தை கழுவி உள்ள வச்சாச்சு. இனி அடுத்து என்ன வேலை இருக்கு?
ஏ பெரிய பொண்ணு, எனக்கு ஒரே மண்டகணமா இருக்கு பாத்துக்க.
சொல்லுங்க தே.
ஏட்டி காயிலா, எதுக்கு என் தலையில வந்து இப்படி கைய வைக்கிற?
நீங்க தானே சொன்னீங்க மண்டை ரொம்ப கனமா இருக்குன்னு. கனமா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதான் உதவி பண்ணலான்னு வந்தேன்.
தூர போட்டி முதல்ல.
அம்மா, எதுக்கு தே இப்போ இப்படி தள்ளி விட்டிய?
அமைதியா இருந்துரு, என்கிட்ட ஏதாவது வாங்கிட்டு போயிடாத பாத்துக்க.
எத்தே, காலையில இருந்து நீங்க வீட்டில் தானே இருந்தியே, கடைக்கு எங்கேயும் போனீங்களா?
இல்ல.
பிறவு என்னத்தே என்கிட்ட வாங்கிட்டு போயிடாதுன்னு சொல்றியே, நான் கூட ஏதோ வாங்கிட்டு வந்தீங்களோன்னு நினச்சிட்டேன்.
ஏட்டி, உனக்கு முதல்ல மூளைன்னு ஏதாவது இருக்கா இல்லையா? நான் சொல்லியது புரியுதா புரியாம நடிக்கியான்னு கூட எனக்கு தெரிய மாட்டேக்கு. தலை ரொம்ப வலிக்கு ஒரு மசால் டீ வச்சு தான் கேட்கறக்காக வந்தேன். என்ன பாடுபடுத்தியா என்ன நீ?
சாரி தே, சாரி தே, மசால் டீயா வேணும்?
அதையாவது போட தெரியுமா இல்ல அதுவும் தெரியாதா?
யாரை பார்த்து என்னத்தே கேட்கிய? நான் டீ வைக்கிறதுல PhD முடிச்சிருக்கேன் தெரியும்ல.
என்னத்தை முடிச்சியோ வச்சு எடுத்துட்டு வா. உன்னாலேயே எனக்கு பிபி ப்ரெஷர் எல்லாம் வந்துரும் போல் இருக்கு.
அத்தே கோவப்படாமல் போய் உட்காருங்க தே சோஃபால. 5 நிமிஷத்தில் உங்களுக்கு மசால் டீ மணமணக்க எடுத்துட்டு வரேன்.
என்னத்தை மணமணக்க எடுத்துட்டு வாருவியோ, போறேன்.
ஆமாம், அத்தை மசால் டீன்னு சொன்னாவளே, அப்படின்னா என்னது? சரி, இருக்கு மசால் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வைப்போம். ஏதாவது கூட கம்மியாக இருந்தால் அத்தை சொல்லுவாவ, அடுத்த நேரம் திருத்திக்கிடுவோம். எத்தே, நீங்கள் கேட்ட மசால் டீ ரெடி.
கொண்டாட்டி சீக்கிரம், தலை வேற இன்னும் வலி தாங்க முடியல.
ஐயோ அத்தை, உங்களுக்கு என்ன ஆச்சு? செத்த இருங்கத்தே, உங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன். கிழவிக்கு கொழுப்பு பார்த்தியா, இரும்புதே பாவம்னு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா விட்டெறியுது.
ஏட்டி லூசு கூமுட்டை,
சும்மா சும்மா என்ன திட்டுற வேலை வச்சுக்கிடாதீங்க தே.
அப்புறம் நீ பண்ணிய வேலைக்கு உன்னை கொஞ்சவா செய்வாவே?
நான் என்னத்தே செஞ்சேன்? நீங்கள் சூடாக மசால் டீ கேட்டியே செஞ்சு கொடுத்தேன். இதில் என்ன தப்பு இருக்கு?
உன் வாழ்க்கையில முன்ன பின்ன மசால் டீ நீ குடிச்சிருக்கியா இல்ல கண்ணால எப்படிதான் செய்வாவன்னு பார்த்தாவது இருக்கியா?
நான் குடிச்சது இல்லைனாலும் பார்த்தது இல்லைனாலும் எங்கள் அத்தை கேட்காவலேன்னு உங்களுக்காக ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஏ அறவேக்காடு, மசால் டீனா இருக்க எல்லா மசால் தூளையும் போட்டு செய்யறது இல்ல. 2 கிராம்பு, பட்டை, ஏலக்காய், இஞ்சி எல்லாம் போட்டு செய்யணும், அதுதான் மசால் டீ.
நான் என்ன முன்ன பின்ன டீ கடையிலேயே வேலை செஞ்சேன், எனக்கு இதெல்லாம் தெரியிருக்கு. இப்போ தெளிவாக சொல்லுதியலே, முன்னாடி சொன்னால் நான் செஞ்சு கொடுத்துருக்க மாட்டேனோ?
நல்லா வாய்க்கிலேயே பேசதான் செய்யா, வேலையில ஒன்னத்தையும் காணோம்.
எங்கிட்டே போறிய?
உங்ககிட்டலாம் இன்னும் செத்த நேரம் நான் நின்று பேசினேன்னா அவ்வளோதான், எனக்கு கிறுக்கு பிடிச்சி போயிடும்.
இப்போ மட்டும் என்ன பிடிக்காமையாத்தே இருக்கு?
சீ.
அடக்கடவுளே, இந்த விஷயம் நமக்கு தெரியாமல் போயிட்டே. சரி பரவாயில்ல. என்ன வீட்லேயே சிக்கன் மசாலா கொஞ்சம் தான் கிடந்து, இதுக்காக அதை வேற வேஸ்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சரி அவைய வேலை முடிஞ்சு வரும்போது வாங்கிட்டு வர சொன்னா கிடக்கு.
எப்படியோ ஒரு வழியாக மழை வந்து லீவ் விட்டாவ, ஜாலி. ஆனால் என்ன, அந்த கிறுக்கனை தான் பார்க்க முடியாது. பரவாயில்ல. ஏட்டி, காலேஜ் இருக்கா இல்லையா உனக்கு? இன்னைக்கு எனக்கு லீவ் விட்டாவமா? மழை பெய்யுதுன்னு லீவ் விட்டாவளோ? அப்போ தங்கச்சிக்கு அவளுக்கும் தான் லீவு, இப்போ தான் நியூஸில் சொன்னாவ. சரி மக்கா, அப்போ அம்மா போய் சமைக்கேன், நீ ரெஸ்ட் எடு என்னம்மா. கொஞ்ச நேரம் கழிச்சு வீடு மட்டும் தூத்து பெருக்கிடு. ஆ சரிம்மா. மழை பெய்யுதுல, வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போகக்கூடாது சரியா? அவ எங்க? ஸ்வேதா ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காமா. ஓ சரி சரி மக்கா. அம்மா போயிட்டாவ, அவனுக்கு கால் பண்ணி பார்ப்போமா? முழிச்சிருப்பானான்னு தெரியலையே. அதெல்லாம் முழிச்சிருப்பான், மணி 8 ஆயிட்டுல. முழிக்கலன்னா நம்ம ஃபோன் பண்ணி எந்திரிக்க வைப்போம்.
எல்லாம் இன்னைக்கு எனக்கு காலேஜ் லீவு, ஜாலி பண்ணல. ஆனா எனக்கெல்லாம் வேலை இருக்கு. மழை தானே பெய்யுது, நீ உன் வேலையை முடின்னு சொல்லுவான் எங்க எம்டி. வீட்டில் தானே இருக்க, அதுக்கே இப்படி சலிச்சுக்கிற? வீட்டில் இருந்தாலும் வேலை பார்க்காம சும்மாவா இருக்கேன்? வந்து இருந்து பாருடி, அப்ப தெரியும். நேர்ல போனா கூட பரவாயில்ல போல. வீட்டில் இருந்துட்டு அவங்க கொடுக்குற டைமுக்குள்ள மற்றவங்க முடிச்சாங்களா, நம்ம தான் முடிக்காம இருக்கோமா, என்ன ஏதுன்னு ஒரு தகவலும் தெரிய மாட்டேங்குது. நம்ம தான் லேட்டு போலன்னு வேக வேக வேகமாக முடிச்சா அன்னைக்குன்னு பார்த்து மற்ற யாருமே முடிச்சிருக்க மாட்டாவ. சரி யாரும் முடிக்க மாட்டாவன்னு நம்ம அந்த ஒர்க்கு ஸ்லோவாக பண்ணால் அன்னைக்கு நம்ம தான் முடிக்க மாட்டோம். ஒரே இதாக இருக்குது. அப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேணான்னு சொல்லிட்டு நேரில் போய் வேலை செய்யி போல. வீட்டிலனா நினச்ச நேரத்துக்கு ஏதாவது சாப்பிட்டுட்டு கூட நம்ம பார்த்துக்கலாம். டயர்டாக இருந்தால் ஒரு 10 நிமிஷம் படுத்துட்டு கூட நான் வேலை பார்ப்பேன். ஆஃபீஸில் அப்படி வராதுல்ல. அட என்னல நீ அதை சொன்னா இதுங்க, இதை சொன்னா அதுங்க. அது அப்படித்தான் மனசு ஒவ்வொரு நேரம் அப்படி பிடிங்கும். சரி உனக்கு லீவுன்னு போய் அம்மாட்ட சொல்லிட்டு வா. அப்புறம் அம்மா உனக்கு ஏதாவது அவசர அவசரமாக சமைச்சு வச்சுட்டு ஏன் சொல்ல தெரியாதுன்னு உன்னை தான் திட்ட போறாவ. சரி நான் போய் சொல்லிட்டு வரேன். ஃபோன் வேற அடிக்கி. ஹலோ.
என்ன ஒரு ரிங்லேயே எடுத்துட்டேன்?
ஆமாம், கையில தான் ஃபோன் வச்சிருந்தேன், அதான் எடுத்துட்டேன்.
இன்னைக்கு எனக்கு லீவு தெரியுமா?
ஏ கலக்குடே, கலக்கு கலக்கு. எனக்கெல்லாம் வேலை இருக்குப்பா.
மழை பெஞ்சாலும் உனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்குமோ?
ம் ஆமாம். வீடியோ கால் பண்ணுறியா?
வீடியோ காலா? சரி பண்ணி.
கொஞ்சி பேசிட வேணாம், உன் கண்ணே பேசுதடா. கொஞ்சமாக பார்த்தா மழை சாரல் வீசுதடா. நான் நின்னா நடந்தா கண்ண.
என்ன ஒரே அதிசயமா இருக்கு, என் பிள்ளைகள் ரெண்டும் சண்டை போடாம இருக்கு. ஏம்மா எல்லா நேரமுமா சண்டை போடுவோம்? சரி மக்கா, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம இப்படி இருந்தா அம்மைக்கும் சந்தோஷம்தான். ஏட்டி திவ்யா, நீ காலேஜ் கிளம்பலையா? ஏல நீ பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பாம உட்காந்துருக்க? மழை இப்படி பெய்யுது இல்லம்மா, மழை பெஞ்ச பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாதோ? நாங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லலை, நியூஸ்லேயே சொல்லிட்டாவ. அப்படியா? நியூஸில் சொன்னால் அம்மைக்கு சொன்னால் தானே தெரியும். நான் என்ன காலங்காத்தால எந்திரிச்சு டிவியை பார்த்துட்டு இருக்கேன், அடுப்பங்கரையில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்ல. இப்போதாம்மா நாங்களும் பார்த்தோம். பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு நினச்சேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டிய. சரி மக்கா, டிவி எதுவும் பார்த்துக்கிட்டு இருங்க, அதுக்குள்ளே அம்மா சமைச்சிருவேன், காலையில் சாப்பிட்றலாம். என்ன மக்கா, வெளியே எங்கேயும் போகக்கூடாது, மழை ஒரே தூத்தலாக தான் இருக்குது, சரியா? எல்லாம் இன்னைக்கு லீவு, நீ பேடை தூக்கிட்டு பயலுகளோட விளையாட போகிறேன்னு சொன்னால் அம்மைக்கு கெட்ட கோவம் வந்துடும். இல்லைம்மா, மழை வருதுல, எவனும் வரமாட்டானுங்க. ஆ சரி, இன்னைக்கு துணி எடுக்க போகலான்னு வேற நினச்சோம், மழை வேற இப்படி வந்துக்கிட்டு கிடக்கே. சரி, வனிதாக்கு ஒரு ஃபோனை போட்டு சொல்லிடுவோம், நாளைக்கு போவோம். ஏம்மா வனிதா, துணி எடுக்க இன்னைக்கு போகலான்னு சொல்லியிருந்து பார்த்தியா, அது நாளைக்கு போவோமா? மழை வேற பெய்துட்டு கிடக்குல, நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு மழை வெறிச்சிட்டுனா நாளைக்கு போயிடுவோம், அப்படி இல்லைன்னா என்னென்னு இந்த வாரத்தில் பார்த்துக்கிடுவோம். என்னம்மா? ஆ சரிம்மா. ஏம்மா என்ன மழை பெய்யுதுப்பா, குளிருது. நல்லா ஏதாவது வடை போண்டான்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் மழையை ரசிக்கலான்னு வெளியே வந்தால் குளிர்லேயே செத்து போயிடுவோம் போலயே. அப்பா உள்ளே போய் நல்லா இழுத்து போத்திட்டு தூங்க வேண்டிதான். ஃபோன் வேற அடிக்கி, யார் கூப்பிடுறா? சொல்லுங்கக்கா. ஆமாக்கா, நானும் அப்படி தான் நினச்சேன். துணி வேற எடுக்க போகணுமே, இப்படி மழை பெய்யுதேன்னு நினச்சேன். நாளைக்கு போய்க்கிடுவோமா? ஆ சரிக்கா, ஆட்டும். ஆ வைக்கேன். இந்த மழையால் துணி எடுக்க போகிற பிளானும் கேன்சல். சரி ஓகே, நம்ம போய் எதையாவது டிவியை பார்த்துட்டு படுப்போம்.
எங்கே எங்கேயோ ஃபோன் அடிக்க சத்தம் கேக்கு. தலைவாணிக்கு பிறத்தால தான் கிடக்கா. யாரு கூப்பிடியது? அட நம்ம வனிதாக்கா. ஹலோ சொல்லுங்கக்கா. நாளைக்காக்கா? ஆ ஆட்டு போவோம். நல்ல வேலைக்கா நீங்கள் இன்னைக்கு வரல, வந்திருந்தா இங்கே வீட்டில் பெரிய ஏழ்ரையே நடந்திருக்கும் போங்க. நாளைக்கு அந்த கதையெல்லாம் உங்களுக்கு பெருசாக விளாவாரியாக சொல்லியேன். இப்போ எங்கள் மாமியார் ஆல்ரெடி என் மேலே கோவத்தில் கிடக்கு. கதை பேசுறது மட்டும் கேட்டுச்சுன்னா அவ்வளோதான் சாமி ஆடிரும்.